Hello everyone, welcome to Suba's kitchen. Suba's கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஈரல் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஈரல் பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஈரலை ஃபஸ்ட் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது கூட உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப ஓவர் குக் பண்ண வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். தக்காளி வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா உரலில் இடித்து சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வேணாம். இடித்து சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஈரல் வேக வச்சுருக்கோம், அதுலேயுமே உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நமக்கு ஈரலுமே ஓரளவுக்கு வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு தான் வேக வைக்க போகிறோம். ஸோ இதை எடுத்து நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ இது இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்து கூட தக்காளி, அது கூட நம்ம க கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து அதையுமே நல்லா குழைவாக வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நிறையா இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ ஈரலுமே ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து தேவையான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வேக வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப கரைஞ்சிரும். ஸோ கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது சீக்கிரம் கரையாது. நம்ம இந்த மாதிரி தேவையான சைஸ்க்கு வேக வச்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் அது கூட தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா சமைக்கும் போது அதை நீங்கள் வந்து தட்டி சேர்த்துக்கிட்டாலோ இல்லை அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கனாலும் அதனுடைய ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ பவுட்ரு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த என் ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்குனுச்சுன்னா அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மசாலா எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஈரலை அதில் சேர்த்துக்கலாம். ஈரலுமே நல்லா மசாலாவோட கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்க விட்டுட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு, அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே ஈரலோட நல்லா மெ மெர்ஜாகி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்கணும் அப்படிங்கிறனால நான் ஒரு கம்மியான அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுடைய கிரேவியோட அளவு பொறுத்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கிரேவி ஓரளவுக்கு நல்லாவே சுண்டி வந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகு ஜீரகத்தை வந்து பொடி பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து இன்ஸ்டண்ட்டாக பொடி பண்ணிக்குவேன். எப்போ எனக்கு தேவையோ அந்த டைமில் மட்டும் நான் பொடி பண்ணி ஆட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி செய்கிறனால வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும். மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு அதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மிளகு ஜீரகம் வந்து அந்த கிரேவியில் வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகணும். எஸ்பெஷலி வந்து அந்த ஈரலில் நல்லாவே வந்து அது வந்து சோக் ஆகணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா க கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ராப் அளவுக்கு லெமன் லெமன் வந்து உங்களுடைய புளிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஈரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாதம், சப்பாத்தி எது கூட வேணாலும் காம்பினேஷனாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தோசைக்கும் இதை வந்து காம்பினேஷனாக வச்சுருந்தேன். இட்லிக்குமே இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஈரலில் பார்த்திங்கன்னா நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. எஸ்பெஷலி வந்து கேர்ள்ஸ், அதாவது இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற ஸ்டேஜில் இருக்க கேர்ள்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஈரல் நிறையவே கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.